Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம தமிழுக்கு அவுட் சோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அவுட் சோர்ஸை நம்ம தமிழ்நாடு அரசு சேல் பண்ணுறாங்க. அந்த புக்கை எப்படி ஆர்டர் போடுறோங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், என்ன வெப்சைட்டுங்கிறது தெரியும். ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு அப்போ எனக்கு ஒன்றும் புரியல, ஃபேக்காக போடுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் அது என்ன வெப்சைட்டு, புக்கு எப்படி ஆர்டர் போடுறதுன்னு தெரியும். சும்மா ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் புரியலை, ஃபேக்காக போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் ஒன்றும் பொறுப்பாக முடியாது. ஓகேங்களா? சரி, இப்போ உங்ககிட்ட இருக்கிற க்ரோம் ப்ரௌசர் இருக்குல்ல, க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து என்ன டைப் பண்ணுறீங்கன்னா டிஎன் போட்டு, ஓகேங்களா, டிஎன் புக் ஆன்லைன் போட்டுக்கோங்க. டிஎன் புக் ஆன்லைன் போட்டிங்கன்னா ஒரு வெப்சைட் ஒன்று வரும், சரிங்களா? அந்த வெப்சைட்டுக்குள்ளே உங்களுக்கு வரலன்னா tnbook.comனு போடுங்க. tm.comனு போட்டிங்கன்னா உங்களுக்கு டிஎன் ஃபஸ்ட் எடுத்துன்னு வந்துடும். டிஎன் டெக்ஸ்ட் புக்ஸ் ஆன்லைன் இருக்கும் அந்த இது ஃபஸ்ட்டு வெப்சைட், சரிங்களா? அதை கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து வெப்சைட்டுக்குள்ளே போகும். அந்த வெப்சைட் கொஞ்சம் லேட்டாகும், ஓகேங்களா? இப்போ இதுதான் இந்த வெப்சைட்டோட இன்டர்ஃபேஸ். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு வந்து புக்கு நம்ம தேடணும்ல, அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் இதில் வந்து நியூ கலெக்ஷன்ஸ் புக்ஸ்ன்னு இருக்கும். நீங்கள் நிறைய இதில் சர்ச் பண்ணி பாருங்கள், நமக்கு தேவையான புக்கு வந்து இதில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்த்துட்டு இங்கே பாருங்கள், இதில் ரேர் புக்ஸ்ன்னு இருக்குல்ல, ரேர் புக்ஸ்க்கு உள்ளே வந்துட்டு இங்கே பாருங்கள் அகராதின்னு இருக்கா, இந்த அகராதியை கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு வெப்சைட்டுக்குள்ள மறுபடியும் ஒரு வெப்சைட் போகும், சரிங்களா? இங்கே பாருங்கள், கலைச்சொற்கள், அப்புறம் வந்து அகர முதலி இருக்குது பார்த்தீங்களா, சண்முகம் பிள்ளையோட அகர முதலி. நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன் இந்த அகர முதலியை பற்றி. அந்த புக்கு 1500 ரூபான்னு சொல்லியிருந்தேன்னா இப்போ பாருங்கள் 480 ரூபாய்க்கு அதை சேல் பண்ணுறாங்க. இங்கே பைனோ கொடுத்து நீங்கள் பைனோ கொடுத்துக்கலாம். இப்போ 480 ரூபா, அதாவது நாலே தான் ஸ்டாக் இருக்குது, சீக்கிரம் வாங்குறவங்க வாங்கிக்கோங்க. பைனோ கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன கேட்குன்னா, எந்த ஒரு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எதுவுமே கேட்காது, ஓகேங்களா? உங்கள் நேமு, அட்ரஸ்ஸு, நீங்கள் எப்படி பே பண்ணுறீங்க அது மட்டும் தான் கேட்கும், ஓகேவா? இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் நேம் இங்கே இதில் வந்து உங்கள் நேம் கொடுக்கணும். நேம் கொடுத்ததுக்கப்புறம் அவ்வளோதான், நீங்கள் உங்கள் இது வேணுங்கிறத பை பண்ணிக்கலாம். இப்போ அகர முதலி மட்டும்தான் இருக்கா? இல்லை. கலைச்சொற்கள் இருக்குது பார்த்தீங்களா, புவியியலோட கலைச்சொற்கள் இருக்குது. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆகிடுச்சு, அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. 25 ரூபா தான், ஓகேங்களா? 25 ரூபா தான் நம்ம இந்த கலைச்சொற்கள். அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிடுச்சு, இது ரிட்டன் வரும், பார்த்துக்கோங்க. இந்த வெப்சைட்டில் பாருங்கள், நமக்கு தேவையானது எல்லாமே இதில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.